முறைகேடு புகார்களுக்கு ஆளான தமிழ்நாடு தீயணைப்புத்துறை துணை இயக்குநரை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது செல்லும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய சென்ற நடிகை நமிதாவிடம் இந்து என்பதற்கான சான்றிதழ் கேட்டு கோவில் அதிகாரிகள் அடாவடியில் ஈடுபட்டதாக நடிகை நமிதா சமூக வலைதளத்தில் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து விளக்கமளிக்க கோவில் நிர்வாகம் மறுத்துள்ள நிலையில் நமிதாவின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிருஷ்ணகிரி தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பாக தலைமறைவாக இருந்த மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே மாணவி பலாத்கார சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகு இன்று அந்த பள்ளி திறக்கப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தமிழகத்தின் தென் மாவட்டமான தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் கர்நாடக மாநிலம் மைசூரு இடையே சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. உலக முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் பயணம் மேற்கொள்வது வேடிக்கையானது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு முதலீடுகளையே தக்க வைக்க முடியாத முதலமைச்சர் உலக முதலீடுகளை ஈர்க்க பயணம் மேற்கொள்வது வேடிக்கையானது என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சுங்கச்சாவடி கட்டணங்களை உயர்த்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது வேன் மோதியதில் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். துக்க நிகழ்ச்சிக்காக பதினேழு பேர் வேனில் சென்னை சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி அருகே அழுக்கு பாலம் என்ற இடத்தில் லாரி மீது வேன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருச்சியை அடுத்த மருங்காபுரி அருகே மருத்துவர்களின் ஆலோசனையின்றி கருக்கலைப்பு மாத்திரை உட்கொண்ட பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். நான்கு குழந்தைகளின் தாயான அவர் ஐந்தாவதாக கருத்தரித்த நிலையில் மருத்துவர்களின் ஆலோசனையின்றி மாத்திரை எடுத்ததால் இந்த விபரீதம் ஏற்பட்டுள்ளது.
காஞ்சிபுரத்தை அடுத்த செவிலிமேடு பாலாறு மேம்பாலத்தில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் கூடுதலாக மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் அருகே கோழிப்பண்ணையில் மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் இரண்டாயிரம் கோழிகள் தீயில் கருகி உயிரிழந்துள்ளன. சென்னை ராயப்பேட்டை பி என் தெரு மற்றும் பாலாஜி தெரு சந்திப்பில் முண்டக்கண்ணியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் திருவிழா நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனால் கூட்ட நெரிசல் காணப்பட்டது. இதில் அசம்பாவிதங்களை தவிர்க்க ராயப்பேட்டை உதவி கமிஷனர் தலைமையில் ஆயுதப்படை போலீசார் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர். அப்போது சுவாமி ஊர்வலத்தின் போது நான்கு பேர் மது போதையில் குத்தாட்டம் போட்டனர். அந்நேரத்தில் அவ்வழியாக வந்த மாநகர பேருந்துக்கு வழிவிடாமல் போதையில் வாலிபர்கள் ஆடியதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த ஆயுதப்படை பெண் காவலர் கௌசல்யா என்பவர் போதை வாலிபர்களை பேருந்துக்கு வழிவிடுமாறு கூறினார். இதற்கு அவர்கள் இது எங்கள் ஏரியா, நீ ஓரம் போ என்று கூறி மீண்டும் ஆடினர். இதனால் பெண் காவலர் வாலிபர்களை கண்டித்துள்ளார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ஒரு நபர் கையில் வைத்திருந்த பிளேடால் காவலர் கௌசல்யாவை கையில் கிழித்துவிட்டு தப்பியோடிவிட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவர் வலியால் துடித்தார். உடனே சக போலீசார் அவரை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து ஆயுதப்படை காவலர் கௌசல்யா அளித்த புகாரின்படி ராயப்பேட்டை போலீசார் கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் அதிகரித்து வரும் தங்கம், போதைப்பொருள் கடத்தல்களை கட்டுப்படுத்த ஏ ஐ யு எனப்படும் ஏர் இன்டெலிஜென்ட் யூனிட் அதிகாரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மோப்பநாய் ஸ்குவாட்ஸ் அதிக அளவில் பயன்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு இறுதிக்குள் திருவிகாவுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று டி ஆர் பாலு தெரிவித்துள்ளார். கொலை வழக்கில் கர்நாடக சிறையில் இருக்கும் நடிகர் தர்ஷனுக்கு சொகுசு வசதிகள் செய்து தந்ததில் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாருக்கு பங்கு இருப்பதாக அம்மாநில பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. ராஜஸ்தானில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் பிவாண்டி வனப்பகுதியில் நடமாடுவதாக டெல்லி போலீஸ் சிறப்பு படைக்கு உளவுத்துறை தகவல் அனுப்பியது. இதையடுத்து பிவாண்டி வனப்பகுதியில் அவர்கள் அதிரடியாக களம் இறங்கி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு அல் கொய்தா பயிற்சி முகாம் அமைத்து தீவிரவாத பயிற்சி அளிக்கப்பட்டு இருப்பதை கண்டுபிடித்தனர். பயிற்சியில் இருந்த ஆறு பேரை கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள், டம்மி ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி உள்ளிட்டவற்றை கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்துள்ளனர், எத்தனை நாட்களாக பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தனர் என்று தீவிர விசாரணையில் அதிகாரிகள் இறங்கியுள்ளனர்.